Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் Watermelonchutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாட்டர்மெலன் பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போடாமல் இந்த மாதிரி Chutney பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தர்பூசணியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த சாப்பிடக்கூடிய இந்த போர்ஷனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே உள்ள அந்த ஹார்டான தோலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், எடுத்து போட்டுடலாம். இந்த போர்ஷனை மட்டும் எடுத்துக்கலாம். சட்னிக்கு பொடியாக கட் பண்ணிக்கலாம். கடாய் சூடு பண்ணி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு நிமிஷம் போல் எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து வதக்கிக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தல் பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. ஓரளவு லைட்டாக வதங்கட்டும். ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக புளி, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தர்பூசணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கணும் அந்த தர்பூசணி, வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் Chutney பண்ணால் எப்பெல்லாம் தர்பூசணி வாங்குறீங்களோ அப்பெல்லாம் இந்த மாதிரி தான் Chutney பண்ணுவீங்க. ரொம்ப இட்லி கூட தோசை கூட எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தர்பூசணி ஓரளவு வதங்கிட்டு இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அஞ்சு அந்த மஞ்சள் தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படி வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போது இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க.
பாத்திரம் சூடு பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சூடானதும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு வத்தல் பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆக வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அரைச்ச தர்பூசணி மிக்சர் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட தர்பூசணி சட்னி ரெடி ஆயிரும்.
நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.